நிலைப்பாடு என்ன என்பது எடப்பாடியை துரோகத்தை துரோக சக்தியை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் தான் இந்த தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற நிலைப்பாடு உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் ஆட்சி ராயல் குலோப் ஜாமன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம் அருந்தாங்கி சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்திற்கு எங்களது ஆற்றல் மாவட்ட கழக செயலாளர் முத்து அவர்கள் கிளைக்கழகம் முதல் ஊராட்சி கழகங்கள் நகராட்சி மற்றும் ஒன்றியங்களைச் சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளையும் இன்றைக்கு இங்கே அழைத்திருக்கின்றோம் அவர்களுடன் தேர்தல் சம்பந்தமான ஆலோசனை சொல்லுங்க பார்க்க வந்த பார்த்திங்கன்னா விவசாய இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா இருநூற்றி எழுபது ரூபாய்க்கு விற்கக்கூடிய இந்த ஆண்டு நெல் விளைச்சல் அதிகமாக இருந்தாலும் மழை பாதிப்பால விவசாயிகள் எல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்காங்க அதனால விளைந்த நிலம் எல்லாருக்கும் அறுவடை செய்யப்பட்ட நெல்லை எல்லாம் அரசாங்கம் கொள்முதல் செய்ய வேண்டும் விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பம் அதை தான் நாங்களும் சொல்றோம் சேர்ந்த அதிகாரிகள் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் தொடர்ந்து வந்து அதிமுக சேர்ந்த எடப்பாடி அவர்களை செய்து கருத்துக்களை டெய்லி சொல்லிட்டு தொலைக்காட்சியில் நீங்க தொலைக்காட்சியில் பார்க்கலையா எங்கள் நிலைப்பாடு என்ன என்பது துரோகத்தை துரோக சக்தியை நிறுத்த வேண்டும் என்பதுதான் இந்த தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற நிலைப்பாடு அதற்காக நாங்கள் தமிழகம் முழுவதும் மும்முரமாக எங்கள் தொண்டர்களும் நிர்வாகிகளும் இயக்கப்படிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் தேர்தல் நேரத்தில் எங்கள் கூட்டணி நாங்கள் இடம்பெறப்போகின்ற கூட்டணி தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறப் போகின்ற கூட்டணி தான் உறுதியாக வெற்றி கூட்டணியாக இருக்கும் ஆட்சே என்னங்க யூதத்துக்கெல்லாம் நான் வயசுள்ளேன் கொஞ்சம் பொறுமையா இருங்க இந்த ஆண்டு கடைசி அல்லது ஜனவரி மாதத்துல நாங்கள் எங்கள் கூட்டணி எல்லாம் உங்களுக்கு தெரிய வரும்

அதாவது விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் நல்ல இருந்தும் மழையின் காரணமாக விளைந்தள பாதிக்கப்பட்டிருக்கு அதனால அரசாங்கம் விவசாயிகளை குறைகளை தீர்ப்பதற்கு தகுந்த நடவடிக்கை எடுப்பது புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் ஆயே மாவட்ட கழக செயலாளர் முத்து அவர்கள் முதல் ஊராட்சி கழகங்கள் நகராட்சி மற்றும் ஒன்றியங்களைச் சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளையும் இன்றைக்கு இங்கே அழைத்திருக்கின்றோம் அவர்களுடன் தேர்தல் சம்பந்தமான ஆலோசனை சொல்லுங்க அதாவது இந்த ஆண்டு நெல் விளைச்சல் அதிகமாக இருந்தாலும் மழை பாதிப்பான விவசாயிகள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அதனால பிழைந்த நெல் எல்லாருக்கும் அறுவடை செய்யப்பட்ட நிலையெல்லாம் அரசாங்கம் கொள்முதல் செய்ய வேண்டும் விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பம் அதை தான் நாங்களும் இதை சம்பந்தப்பட்ட துறையைச் சேர்ந்த அதிகாரிகள் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் தொடர்ந்து அதிமுக சேர்ந்த கருத்துக்களை கூட தேர்தலில் தங்களுடைய நிலைப்பாடு நீங்க தான் தொலைக்காட்சியில் தொலைக்காட்சியில் பார்க்கலையா எங்க நிலைப்பாடு என்ன என்பது எடப்பாடியை துரோகத்தை துரோக சக்தியை நிறுத்த வேண்டும் அம்மா முன்னேற்றக் கழகம் நிலைப்பாடு நாங்கள் தமிழகம் முழுவதும் மும்முரமாக எங்கள் தொண்டர்களும் நிர்வாகிகளும் இயக்கப்படிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் தேர்தல் நேரத்தில் எங்கள் கூட்டணி நாங்கள் இடம்பெறப் போகின்ற கூட்டணி தான் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் இடம்பெறப் போகின்ற கூட்டணி தான் உறுதியாக வெற்றி கூட்டணியாக இருக்கும் ஆட்சேபம்

விளைதளெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு அதனால அரசாங்கம் விவசாயிகளை குறைகளை தீர்ப்பதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் ஆட்சி ராயல் குலோப் ஜாமன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்